ஏங்க, நேற்று நடந்த இந்த கேப்டன்சி டாஸ்கிலேருந்து பாருக்கும் கெமிக்கும் நடந்த பிரச்சனை பெருசாயிட்டு தான் இருக்குது. பாரு கெமி மேலே செம்ம கண்டில் இருக்கிறது தெரியுது. என்ன நடந்துச்சுன்னா, நேற்று ஒரு கேப்டன்சி டாஸ்க்கு, அதில் கலந்துக்க போகிறவங்க எல்லாரும் ஒரு லைனில் நிற்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பஸ்ஸர் அடிச்சிடணும், எல்லோரும் ஓடி போய் அங்கே இருக்கிற ஒரு அழுக்கு ஜீனை எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சி அதை வாஷ் பண்ணணும். செகண்ட் பஸ்ஸர் அடிக்கிறப்போ அந்த வாஷ் பண்ண ஜீனை ஹேங்கரில் தொங்க விடணும். இதில் யார் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்க அடுத்த லெவல் போட்டிக்கு தயாராகணும். பஸ்ஸர் அடித்ததும் எல்லாரும் நேராக ஜீன் எடுக்க போகிறப்போ பாரு மட்டும் சைடில் பக்கெட்டில் தண்ணி பிடிக்க ஃபஸ்ட்டு போயிடுறாங்க. இதனால் கடுப்பான ஹவுஸ்மேட்ஸு பாருவுக்கு ஆப்போஸ் பண்ணுறாங்க. அப்போ கெமிக்கும் பாருக்கும் பயங்கரமான ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது. ரெண்டு பேருமே செம்ம டஃப் கொடுக்குறாங்க. ஆனால் பாருவால் கெமியை பீட் பண்ண முடியல. உடனே அன்ஃபேர் அன்ஃபேர்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் ரெண்டு பேருமே டாஸ்கில் குவாலிஃபை ஆகலை. இதில் கடுப்பான விஜே பாரு செம்மையாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இது என்ன விளையாட்டு, இப்படி டச் பண்ணி விளையாடுறதுலாம் எனக்கு பிடிக்காது, இது அன்ஃபேர், கெமி நீ ஒரு சரியான ஒரு பஜாரி அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கெமி ஒன்றும் பெருசாக கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. அழுதுகிட்டே பாருவும் வெளியில் போனேன்னா நான் கெமி, ஆதிரை மற்றும் சபரி இவங்களெல்லாம் நான் எப்போவுமே காண்டாக்ட் பண்ண மாட்டேன், இவங்களை எல்லாத்தையும் நான் பிளாக் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருவேன் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? கலையரசன் கிட்ட.